பொது வெளியில பார்க்கும்போது தங்கச்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிப்பு நடிச்சு, தம்பி எப்படா இருக்கா, சாப்பிட்டியாடா, அதுரா அதுரான்னு நடிப்பு நடிச்சுட்டு சீமானுக்கு ஒரு எண்ணம், இந்த காளியம்மாளா அவங்களா வெளியே போயிடணும் அப்படின்ட்டு. காளியம்மாளுக்கு என்னன்னா சீமானா வெளியே அனுப்பிட்டோம் அப்படின்னு. நீ இந்தியன் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல இருந்தியா, இல்ல IPKF இருந்தியா, இல்ல ரால இருக்கிறியா, இல்ல எந்த இல்ல தமிழ்நாட்டில் ஒரு ஆயுத போராட்டம் கட்டி நீ வந்து செயல்பட்டு இருக்கிறியா?
Agaram Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழர் விடியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு இளமாறன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய நாகை மாவட்டம் நாடாளுமன்றத்தினுடைய தொகுதியில போட்டியிட்ட திருமதி காளியம்மாள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க நாம் தமிழர் மேடையில வந்து வெறும் 10 நிமிடம் மட்டும்தான் திரு பிரபாகரன் அவர்களை நேரில் சந்தித்ததாக மேடையிலே சொல்லிட்டாங்க. அது நாம் தமிழர் கட்சியிடையே பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன இப்படி திடீர்னு ஒரு உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 கருத்து நிலவிட்டே இருக்குது. என்ன நடந்துட்டு இருக்கு?
அதை தொடர்ச்சியா வந்து சீமான் அவர்கள் வந்து தன்னுடைய இரண்டாம் கட்டமாக இருக்கக்கூடிய தன் கட்சியில அமைப்பில் கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற மாநில நிர்வாகிகளை மிக தரம் தாழ்ந்து கேவலமாக ஒருமையில் விமர்சித்த ஆடியோ எல்லாம் நம்ம வந்து ரிலீஸ் ஆச்சு, தொடர்ச்சியாக ரிலீஸ் ஆகி அதை நம்ம வந்து கேட்டிருந்தோம். அதுல வந்து காளியம்மாள் அவர்களை வந்து இன்னும் ஒன்று காளியம்மாள் ஒரு பிசுறு கொஞ்சம் மிச்சம் இருக்கு, காளியம்மாள்ங்கிற பிசுறு, அப்புறம் சிவசங்கரங்கிற பிசுறு, நத்தம் சிவசங்கரங்கிற பிசுறு, ரெண்டு பேரும் மிச்சம் இருக்காங்க. ரெண்டு பேர்த்தையும் தட்டி விட்டோம்னா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆடியோ வந்து ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து தமிழக அரசியல் வட்டத்துல வந்து பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்டுச்சு. ஏன்னா காளியம்மாள் வந்து முக்கியமான சேனல் எல்லாத்துலயும் போய் டிபேட்ல உட்காந்து நாம் தமிழர் கட்சிக்காக பேசுற காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ தமிழகம் தழுவிய மக்களுக்கு தெரிந்த ஒரு முகமாக காளியம்மாள் இருக்காங்க. அந்த காளியம்மாளுக்கும் இவங்களுக்குமான உறவுல எந்த சண்டையும் போல இது வரைக்கும் தெரிஞ்சதில்லை. ஏன்னா சீமானோட நடிப்பு அப்படி இருக்கும். பொது வெளியில பார்க்கும்போது தங்கச்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிப்பு நடிச்சு, தம்பி எப்படா இருக்கா, சாப்பிட்டியாடா, அதுரா அதுரான்னு நடிப்பு நடிச்சுட்டு ஒரு ஒரு நொடி அந்த பக்கம் நம்ம கடந்து போயிட்டோம்னா நம்மளை பத்தி கேவலமாக பேசக்கூடிய கீழ்த்தரமான ஒரு ஈனப்பிழப்பு பிழைக்கக்கூடிய ஒரு ஆள் தான் சீமான் அவர்கள். அதை பல தடவை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நான் பார்த்துருக்கேன், கண்ணாலேயே பார்த்துருக்கேன். அது இப்போ என்ன ஆகுதுன்னா வந்து ஆடியோக்கள் வடிவில் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொருத்தரை பத்தி பேசுனது பூரா வெளியாகிட்டு இருக்கு. காளியம்மாளை பத்தி இப்படி பேசணும்னு காளியம்மாளுக்கு என்ன பெரிய அவமானமாகி காளியம்மாள் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு நிலையில இருந்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து காளியம்மாள் இந்த தேர்தலில் வந்து வெளிநாடுகள் முழுக்க ஒரு வசூல் பண்ணி, அந்த அம்மா தனி வசூல் தான், அந்த அம்மா ஒரு பெண் சீமான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து வெளிநாடுகளை தனி வசூல் பண்ணி அதன் மூலியமாக வந்து தன் கட்சிக்கு அவங்களுக்கு வேலை செஞ்ச ஆட்கள் தனக்கான ஆட்களா பார்த்து அவங்களுக்கு செல்போன் வாங்கி தரது அது இதுன்னு நாடாளுமன்ற தேர்தல் அப்ப பண்ணது வந்து அப்படியே சீமானுடைய காதுக்கு போய் அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இது வந்து வெளிப்பட்டிருக்கு. காளியம்மாள் என்ன பண்ணிருச்சு, பூராத்தி எல்லாம் வஞ்சத்தை பூரா மனசுல வச்சுட்டு காளியம்மாளுக்கு சீமானுக்கு என்னன்னா இது இந்த அம்மாவா வெளியே போகணும் அப்படின்னு சீமானுக்கு ஒரு எண்ணம், இந்த காளியம்மாளா அவங்களா வெளியே போயிடணும் அப்படின்ட்டு. காளியம்மாளுக்கு என்னன்னா சீமானா வெளியே அனுப்பிட்டோம் அப்படின்னு. இப்ப ரெண்டு பேத்துக்கும் விடா கண்டனா கொடா கண்டனான் போட்டியில வந்து ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. இதுல என்னென்ன ஆகி போச்சுன்னா, காளியம்மாளுக்கு தெரியாது இல்ல, காளியம்மாள் இத்தனை நாள் பயணிச்சிருக்குது, சீமான் விட்ட கதையிலெல்லாம் முதல் வரிசையில் உட்காந்து எல்லா கதையும் கேட்டிருக்கு. அத்தனை நாள் இருந்தேன், முதல் நாள் சுட்டேன், ரெண்டாவது நாள் ஆமக்கறி தின்னேன், மூணாவது நாள் இட்லி பிச்சு சாப்பிட்டேன், நாலாவது நாள் துப்பாக்கி பயிற்சி செஞ்சேன், துப்பாக்கி தொங்கி தொங்கி போயிருச்சு, தலைவர் வந்து இப்படி சூடு இப்படி சூடுன்னு கையில வச்சிருந்தான்னு விட்ட கதையிலெல்லாம் காளியம்மாள் கேட்காத கதைகள் அல்ல. அதையும் மீறி காளியம்மாள் போய் அங்க வந்து பேசுறது வந்து என்ன, சீமானை எக்ஸ்போஸ் பண்ணணும். என்னவாடா நீ பிசுறுங்கிற எல்லாத்துக்கு முன்னாடியும், என்னவாடா நீ கேவலப்படுத்துற, இருடா உன்னை வச்சு செய்யறண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, போய் மேடையில் ஏறி நின்றுட்டு சீமானவர்கள் வந்து 10 நிமிடம் போய் சந்திச்சு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் என்னன்றுச்சு, இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்காக நம்ம அண்ணன் போலினா அங்க நடக்கிற அவலங்கள் பூரா வெளியவே தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லி எக்ஸ்போஸ் அடிச்சிருச்சு. எக்ஸ்போஸ் பண்ணோடனே சீமானுக்கு அது வந்து மாவீரர் தின நிகழ்வு, சீமானை ஆதரிக்கிற அத்தனை பேரும் வந்து உலக சீமான புலம்பெயர் தமிழர்கள் எல்லாம் வந்து ஆதரிக்கிற அந்த ஒரு வட்டத்தில் இருக்கிற தமிழர்கள் எல்லாம் அதை உற்று நோக்கி அதை காணொலி காட்சிகளை லைவ் வீடியோல பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அதுலயே சொன்னோம்னா சீமானுக்கு அங்கேயே பதில் சொல்ல வேண்டிய தேவை வந்துருச்சு. உடனே வந்து நின்றுட்டு சீமான் என்ன ஒரு இன்னொரு கதையை அவுத்துட்டு இருக்காரு. என்னை வந்து நான் மற்றவங்களாம் 8 நிமிஷங்கிறாங்க, தங்கச்சி வந்து ஒரு 2 நிமிஷம் சேர்த்து 10 நிமிஷமா சொல்லிருச்சு. ஆனா நான் இருந்தது என் தலைவனுக்கும் எனக்கு கூட இருந்த போராளி என்னன்னா உயிரோடு இல்லாத அத்தனை பேருக்கு தான் தெரியும், உயிரோடு இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற கதை தான் சீமான் சொல்றது.
உடன் இருந்த போராளிகளுக்கும் தெரியும்.
சீமான் என்னைக்குமே கதை சொல்றது எப்படின்னா, யாராவது செத்து போயிட்டாங்கன்னா அவங்கள பத்தி கதை சொல்லுவாரு. ஒவ்வொருத்தர் சாகும்போது நீங்க வந்து மீம்ஸ் எல்லாம் பார்த்துருக்கலாம். அவங்க வந்து ஒரு கடிதம் எழுதி வச்ச மாதிரி, நான் இறந்து விட்டால் சீமான் என்பவன் வந்து எனக்கும் அவனுக்குமான உறவு என்று கதை சொல்லுவான் நம்பாதீர்கள் அப்படிங்கிற மாதிரி மீம்ஸ் எல்லாம் போட்டாங்க. அந்த மாதிரி கதை தான் இது. அப்போ காளியம்மாள் எக்ஸ்போஸ் பண்ணி இவர் என்னங்கிறாரு, என்னை வந்து சினிமாங்கிற போர்வையில வந்து என்ன வந்து கூட்டிட்டு போனாங்க, சினிமா எடுக்கிறங்கிற போர்வையில என்னை கூட்டிட்டு போனாங்க உள்ளுக்குள்ள. ஆனா கூட்டிட்டு போன காரணம் பேருனா, நீ எதுல இருந்த, நீ இந்தியன் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல இருந்தியா, இல்ல IPKF இருந்தியா, இல்ல ரால இருக்கிறியா, இல்ல எந்த இல்ல தமிழ்நாட்டுல ஒரு ஆயுத போராட்டம் கட்டி நீ வந்து செயல்பட்டு இருக்கிறியா, நீ ஒரு தோற்று போன சினிமா இயக்குனர், நீ படம் எடுத்த ஒரே ஒரு படம் சுமாரா, தம்பிங்கிற படம் ஒண்ணு சுமாரா ஓடிச்சு, அந்த வாழ்த்துக்கள்னு ஒரு படத்துக்குள்ள போய் உட்காந்துட்டு அங்க என்னென்ன கெட்ட வார்த்தையில் திட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும், காதால கேட்டிருந்தாங்க. அந்த படத்தை ஓட ஓட அந்த திட்டு திட்டுறாங்க எல்லாம் உட்காந்து கீழே. அப்படி ஒரு கேவலமான சினிமாவும் எடுக்க தெரியாத சினிமாவில் தோற்று போன இயக்குனர் நீ. உன்னை என்ன பண்றாங்க, அங்க வந்து இவரு கொளத்தூர் மணியினுடைய ஏற்பாட்டின் பேர்ல ஒரு ரெக்கமெண்டேஷன் பேர்ல அங்க வந்து ஒரு குறும்படம் எடுப்பதற்காக சீமானை கொண்டு போய் வச்சு அந்த குறும்படத்தையும் அங்க எடுக்காம, அந்த குறும்படமும் எடுக்க தெரியாம சீமானை வந்து திருப்பி அனுப்பி விட்டுறாங்க. இதுதான் நடந்த கதை. இது அங்கேயே எடுக்க தெரியல, அங்கேயே படம் எடுக்க தெரியாம தான் ஜான் மகேந்திரன் போய் எடுத்தார்.
அவருக்கு எடுக்க தெரியலன்னு அங்கேயே நின்ட்டாரா?
இவருடைய பையன் மகேந்திரன், இயக்குனர் மகேந்திரனுடைய பையன் தான் அடுத்து அப்புறம் அதுக்கப்புறம் அந்த இதை போய் ஆமா அதை போய் செஞ்சது அவரு தான், அந்த இயக்கத்தை செஞ்சது அவரு தான்.
ஆணிவேர்.
இவருக்கு அதுவும் வரல. அவர் போனவர் அப்படியே வந்து இருக்க வச்சுட்டு பூரா அதான் கதை அந்த கதை கதை சொல்லுவார்ல, எல்லாரும் சாப்பாடு போட்டிருக்காங்க தின்னுட்டு இவன் திங்கிறதுக்கு மட்டும்தான் லாக்கி இருக்கிறத போட்டு இவனை அனுப்பிவிடுங்கன்னு சொல்லிட்டு பேக் பண்ணி அனுப்பிட்டாங்க.
ம் ம்
இதை காளியம்மாள் எக்ஸ்போஸ் பண்ணிருச்சு. எக்ஸ்போஸ் பண்ணோன்னே இவர் என்னமோ வந்து இங்க வந்து இந்தியா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்குழல் பீரங்கி, AK-74, AK-47, அதுக்கப்புறம் ராக்கெட் லான்ச்சரு, நேவி போட்டு, வேற ஏர்போர்ஸோட கபீர் விமானம், சுகாய் விமானம், இதெல்லாம் ஓட்ட தெரிஞ்ச நபர் போல இவரை வந்து விடுதலை புலிகள் கூட்டிட்டு போனாங்களாம் போர்வையில. இவனை யாருன்னே தெரியாது நம்மளுக்கேங்க. இப்ப 2009 ராமநாதபுரம் கூட்டம் நடக்கிற வரைக்கும் சீமான் ஒரு இருக்கிறானே தெரியாது நமக்கு.
ம்
சீமான் ஒரு இயக்குனர் தான் தெரியும், அவ்வளவுதான் தெரியுமே தவிர சீமான் ஒரு கேரக்டர் தமிழ்நாட்டு மக்கள் யாருக்குமே தெரியாது.
ம் ம்.
அப்படி வந்து யாருன்னே தெரியாத சீமான் ஒரு படை இயக்கருக்காக போறாரு. அந்த போர் முடிஞ்சோடனே என்ன ஆகி போச்சு, அதை அப்படியே பயன்படுத்திட்டு கதை சொல்லி பேய் கதையா சொல்லி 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 தமிழ்நாட்டை ஏமாத்திட்டு இருக்கார் சீமான்.
இப்போ நான் காளியம்மாளை பற்றி அவர்கள் பேசும் பொழுது சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க இந்த கட்சியை விட்டு வெளியேற போறாங்க, சீமான் அவங்கள வந்து அடுத்த குறி காளியம்மாளுக்கு தான் அப்படிங்கிற மாதிரியாக சில கருத்துக்கள்லாம் பேசலாம் பாக்குறோம். இனிமேல் காளியம்மாளுக்கு என்ன நடக்கும் நாம் தமிழர் கட்சியில?
இல்ல, அடுத்த குறி காளியம்மாங்கிறது கரெக்டு தான். அது என்னன்னா அவங்களுக்கு வந்து சர்வதேச நெட்வொர்க் யார் எடுத்தாலும் சீமான் காலி பண்ணி விட்டுருவார்.
ம்
சர்வதேச தொடர்புகள் யார் எடுத்தாலும் அந்த என்னன்னா சர்வதேசம் முழுக்க இருக்கக்கூடிய பணம் தான் சீமானுடைய வாழ்வு.
ம்
சீமான் வந்து இதே இங்க இருக்கக்கூடிய வேளச்சேரி இது வளசரவாக்கம் பகுதியில் பாண்டியன் ஹோட்டல் பக்கத்தில் உள்ள போய் 19 வருஷமா ஒரு வீட்டுக்கு வாடகை தராம ஒரு வீட்டுல குடியிருந்துட்டு அந்த வீட்டு ஓனருக்கு வாடகை தர கூட நேர்மை இல்லாதவன் இவன் ஒரு நாட்டை எப்படி கட்டி எழுப்புவான், ஒரு தேசியத்தை எப்படி கட்டி எழுப்புவான், தமிழ் தேசியத்தை?
ம் ம் ம்
உனக்கு ஒருத்தன் ஒரு தங்கறதுக்கு உனக்கு ஒருத்தன் கொடுத்துருக்கான், ஒரு இடம் கொடுத்துருக்கான்.
ம்
அந்த இடம் கொடுத்த மனிதனுக்கு அவங்களுடைய சொத்துல இடம் கொடுத்து அவன் வெம்பாடு பட்டு சம்பாரிச்சு ஒரு வீடு கட்டியிருப்பாங்க.
ம்
அது வாடகை கூட தராம 19 வருஷமா ஒருத்தன் ஏமாத்துறான்னா அவன் எப்படி ஒரு அடிப்படை நேர்மையானவனா இருப்பான்?
ம்
சரிங்களா? அப்போ 19 வருஷமா ஏமாத்துற இந்த இங்க வாடகைக்கு இருந்த சீமானு அப்படியே 14 வருஷம் கழிச்சு போய் பார்த்தீங்கன்னா ரெட் பிக்சலுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கான்.
ம்
சீமானை வந்து இன்டர்வியூ வீடியோ கூட முன்னோட்டம், ட்ரோன் கேமரா வீட்டுல இருந்து அப்படியே கடலுக்கு போகுது, திருவான்மியூர் கடலுக்கு போகுது, கடல்ல இருந்து வீட்டுக்கு வருது.
ம் ம்
ஒரு 30 கோடி ரூபா வீடு இன்னைக்கு. நீ என்ன உழைச்ச, நீ படம் எடுத்தியா?
ம்
2010க்கு மேல நீ படம் எடுத்தியா?
ம்
ஒன்றும் எடுக்கல. ஒரு கவுன்சிலரு, வார்டு மெம்பரு, தொழில் ஏதாவது செஞ்சியா? இல்லை, அதுவும் இல்லை. எப்படி உனக்கு இவ்வளோ பெரிய வருமானம், எப்படி உனக்கு சொத்து?
ம்
அப்போ அங்க ஈழத்துல ரத்தம் சிந்தி போராடிய போராளிகள் 35,000 பேர் செத்து போயிட்டாங்க.
ம்
மீதி அந்த கடைசி கட்டத்துல கைதாகி கை போய் கால் போய் மருத்துவமனையிலிருந்து நடமாட முடியாமல் அங்க இருக்கிறவங்க நான் கண்ணால பார்த்தேன். பிளங்கி போனப்போ ஒரு சர்ச்சுக்கு முன்னாடி முன்னாள் விடுதலை புலி ஒருத்தர் ஒரு கையும் காலும் இல்லை, அவர் உட்கார்ந்து பிச்சை எடுப்பதை கண்ணால பார்த்தேன், விடுதலை புலி. ஆனா அப்படி அந்த இன விடுதலைக்காக நின்னவங்க பூரா இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய கொடூர நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒண்ணுமே செய்யாம அந்த இனத்தில் விழுந்த பிணங்களின் அந்த ரத்தத்தையும் சதையையும் வைத்து அதை வியாபாரமாக்கி உலகம் முழுக்க அதை கொண்டு செய்து தன்னுடைய பேச்சு திறமையால் அதை மெஸ்மரைஸ் பண்ணி ஏமாத்தி நிர்கதியற்று நிற்கக்கூடிய ஈழத்தமிழர்களிடத்திலே உங்களுக்கு நான் நாடு வாங்கி தந்துருவேன், நான் வந்து முதலமைச்சர் ஆயிருவேன் ஒரு பொய்க்கதை சொல்லி அந்த மக்கள்கிட்ட பல நூறு கோடிகளை வசூல் செய்து இங்க ஒரு அரசியல் கட்டமைப்பு உருவாக்கி இங்க இருக்கிற மக்களை ஏமாத்தி என்னைக்குமே மூன்றாவது அணிக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கும். அது சுதந்திர காலம் தொட்டு இப்ப நீங்க எடுத்துக்காட்ட நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தா விஜயகாந்துக்கு நின்ன உடனே 7%, 2006ல, 2009ல 11, அதுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவர் ஆயிட்டார். வைகோ அவர்களுக்கும் அந்த 7% வாக்குகள் வைகோ அவர்களுக்கு வந்துச்சு. இப்ப தேர்ட் ஃப்ரண்ட்டுக்கு அப்படின்னு ஒரு வாக்கு வங்கிங்கிறது தமிழ்நாட்டுல எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒரு வாக்கு வங்கி மூன்றாவது அணிக்குங்கிறது. விஜயகாந்த் கூட்டணிக்கு போனே அந்த 17% வாக்கு அப்படியே குறைஞ்சு 2% ஆயிருச்சு. மீதி இருக்கிற சதவீதம் சீமான் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான். ஸோ இதுதான் வந்து இது எப்பவுமே யாரு ஒரு அமைப்பாக மூன்றாம் அணியாக நின்னாலும் உழுகக்கூடிய வாக்குகள் தான். இந்த வாக்குகளை சீமான் வாங்கிட்டு இங்க இருக்கிற தமிழர்களை ஏமாத்திட்டு அங்க இருக்கிற புலம்பெயர் தமிழர்கிட்ட உங்களுக்கு நான் நாடு வாங்கி தரேன் முதலமைச்சர் ஆக்குன்னு இங்க பேசிட்டு இங்க வந்து சர்வ கட்சி அதிமுக வந்து 2011ல உங்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணி திறந்து வச்சு இந்த விழுந்து போன பிணங்களை கொண்டு போய் வச்சு வியாபாரம் செஞ்சு ஓட்டு கேட்டு 2011ல அதிமுகக்கு வேலை செஞ்சு, சரி அப்ப கூட காங்கிரஸ் எதிர்த்து வேலை செய்யறேன்னு சொல்லி வேலை செஞ்சாங்க. 63 தொகுதியில வேலை செஞ்சாங்க. 5 தொகுதி போக முடியல, மீதியெல்லாம் போனோம். நானும் தான் கூட போனேன். 2019ல நான் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறேன். 2019 அதிமுகக்கு வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன நாடாளுமன்ற தேர்தலில்? போர் முடிஞ்சு 2009 போர் முடிஞ்சு திமுகவும் காங்கிரசும் துரோகம் செய்து காங்கிரஸை நாங்கள் 65 அனைத்து தொகுதியிலும் தோற்கடிப்போம்னு வேலை செஞ்ச சீமானு அதோட முடிச்சுட்டு அது அடுத்து என்ன சொல்றாரு, ரெண்டு திராவிடமும் சரியில்லைன்னு சொல்றவன் நீ தமிழ் தேசிய அரசு ஓட்டு கேட்டு நிக்க வேண்டியதானே, நீ இன்னொரு திராவிட கட்சி அதிமுக எப்படி ஓட்டு கேட்டு போற? புரியுதுங்களா? இந்த முரண்பாடு புரியுதா? அப்போ ஓட்டு கேட்டு போய் அங்க அதுல பேரம் பேசி பல கோடிகளை வாங்கி இன்னைக்கு பல நூறு கோடிகளுக்கு அதிபதியாக சீமான் இருந்து கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான். இந்த கட்சிக்காக உழைத்தவன் யாருமே இல்லை. ஆரம்ப கட்டத்தில் இருந்த உழைத்தவர்கள் யாருமே இந்த கட்சியில சீமான் வச்சுக்க மாட்டார். ஏன்னா சீமான் அடுத்த கட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்கிறார். அடுத்த கட்டத்தை தன்னை கட்சியை கொண்டு போய் ஏதோ ஒரு பக்கத்தில் அடகு வைத்து அந்த அடகு வைக்கும் போது தன்னை கட்சிக்குள்ள எவனும் கேள்வி கேட்கக்கூடாது என்பதற்காக ஆரம்பத்திலிருந்து தன்னோடு இருந்து தன்னுடைய நல்லது கெட்டது பாசிட்டிவ் நெகட்டிவ் தெரிஞ்ச அத்தனை பேரும் இந்த அமைப்பில் இருக்கக்கூடாது. விசிலடிச்சான் குஞ்சுகளை தான் சொல்வது பிரபாகரன் என்றா பிரபாகரனா சீமானா சீமான்னு சொல்லக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் அமைப்பில் இருக்கணும்னு சொல்லிட்டு தெளிவா சீமான் அவர்கள் காய் நகர்த்தி வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.